தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். இன்று நாம் சந்திக்கக்கூடிய ஆளுமை ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி இறந்த இந்திய விடுதலை போராட்ட வீரர் வ உ சி நினைவு தினம் இன்று. வ உ சி என்பது வள்ளி நாயகம் உலகநாதன் சிதம்பரனார் என்பது பொருள். ஆங்கிலேயர் ஆட்சியில் ஆங்கிலேயருக்கு எதிரான யுத்தத்தை தொடங்கியவர்கள் தமிழர்கள். தமிழரின் அறிவு, தியாகம், வீரம் என்று போற்றப்படக்கூடிய ஒன்று. அந்த வகையில் ஆங்கிலேயருக்கு எதிராக காலியா, லாவோ ஆகிய இரண்டு கப்பல்களை தனது சொந்த பணத்தில் வாங்கி சுதேசி நாவாய் சங்கம் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு தொடங்கி ஆங்கிலேயரின் கடல்வழி வாணிபத்தை எதிர்த்த மாவீரன் வ உ சியின் நினைவு தினம் இன்று. காலியா, லாவோ ஆகிய இரு கப்பல்களை தூத்துக்குடி துறைமுகத்திலிருந்து இயக்கிய தொடங்கிய பின் அவர் கப்பல் ஓட்டிய தமிழன் என்றே அழைக்கப்பட்டார். இந்திய விடுதலை போராட்டத்தில் கலந்து கொண்டு பலமுறை சிறைவாசம் சென்றுள்ளார். சிறையில் இவர் பட்ட கொடுமைகளை கருதி இவர் செக்கிழுத்த செம்மல் என்று அழைக்கப்பட்டார். நண்பர்களே, செக்கிழுத்த செம்மலுக்கு தமிழக அரசு இவர் பிறந்த தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் என்ற ஊரில் வ உ சி நினைவு இல்லம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. அந்த இல்லத்தில் நூலகம் ஒன்று அமைக்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது. நண்பர்களே, வரலாற்றை படிப்போம், சான்றோரை மதிப்போம். Arumugam Govindasamy வலையொலி காட்சி மூலம் மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி அன்பர்களே. தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். இன்று நாம் சந்திக்கக்கூடிய ஆளுமை ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி இறந்த இந்திய விடுதலை போராட்ட வீரர் வ உ சி நினைவு தினம் இன்று. வ உ சி என்பது வள்ளி நாயகம் உலகநாதன் சிதம்பரனார் என்பது பொருள். ஆங்கிலேயர் ஆட்சியில் ஆங்கிலேயருக்கு எதிரான யுத்தத்தை